Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், 22 நாட்கள் மட்டும் ஓடிய சிவாஜி படம் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவாஜி படங்களில் பல படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடியிருந்தாலும் சில படங்கள் 50 நாட்களுக்கு கீழேயும் ஓடியிருக்கின்றன. 50 நாட்களுக்கு கீழே ஓடியிருந்தாலும் பரவாயில்லை, சிவாஜி நடித்த ஒரு திரைப்படம் வெறும் 22 நாட்களில் எடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி 22 நாட்கள் ஓடினால் படத்தின் ஆரம்பத்திலிருந்தே ரசிகர்கள் கூட்டம் கூடவில்லை என்றுதான் அர்த்தம். அந்த படம்தான் 1962 வெளிவந்த வளர்பிறை என்ற திரைப்படம். வளர்பிறை திரைப்படம், இந்த படத்தை இயக்கியவர் பிரபல டைரக்டர் டி யோகானந்த் ஆவார். இவர் எம்ஜிஆர் நடித்த மதுரை வீரன் படத்தை இயக்கியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வளவு வெற்றி பெற்ற படத்தை தந்தவர் மிகவும் குறைந்த நாட்கள் ஓடிய சிவாஜி படத்தை கொடுத்துள்ளார். இந்த படத்தில் Sivaji, Sarojadevi, TS Balaiah, M R Radha, Thangavelu மற்றும் பல நட்சத்திர கூட்டங்கள் நடித்த படமாகும். இந்த படம் மிகுந்த எதிர்பார்ப்புடன் வந்த படம். ஆனால் சிவாஜியின் சொந்த தியேட்டரான சென்னை சாந்தி தியேட்டரில் திரையிடப்பட்டு அங்கேயே 22 நாட்களிலேயே எடுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவு மோசமாக கதை இருந்திருக்கிறது என்றுதான் அர்த்தம். சிவாஜி ரசிகர்களே இந்த படத்தை பார்க்காமல் தவற விட்டிருக்கின்றார்கள். இந்த படத்திற்கான இசை பிரபல இசையமைப்பாளர் KV Mahadevan ஆவார். பாடல்கள் அவ்வளவு பிரபலம் ஆகவில்லை, சுமார்தான். கலகலங்குது காத்து கலகலங்குது கீத்து என்ற ஒரு பாடல் மட்டும் பரவாயில்லாமல் இருக்கும். பெரிய டைரக்டர், பெரிய நடிகர்கள், பெரிய இசையமைப்பாளர் இருந்தும் இந்த படம் படு தோல்வி அடைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.